வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் வந்து மகப்பேறு, அதாவது பிள்ளை பெறதுக்கு சரியான இடமா, எந்த ஆஸ்பத்திரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சில பேருக்கு டவுட் வரும். ஆனால் நிறைய பேருக்கு வந்து சிங்கப்பூரில் வந்து நம்ம குழந்தைய பெற்றுக்கணும் அப்படிங்கிற ஆசை தான் இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிற அந்த மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டு, எக்யூப்மெண்ட்டு, டாக்டர்ஸு இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா கேகே ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது. K K women's and children's hospital சிங்கப்பூரில் இருக்குது. அதுதான் வந்து இந்த மகப்பேறு மருத்துவமனைக்கு ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதாவது அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு ப்ரைவேட் ஆஸ்பத்திரியை விட அங்கே பெட்டர் ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். பொதுவாக நிறையா நாடுகளில் வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரினா மட்டமாக இருக்கும், அங்கே ட்ரீட்மெண்ட் சரியாக இருக்காது, டாக்டர் கவனிக்க மாட்டார், நர்ஸு கவனிக்க மாட்டாங்க அப்படின்னு தான் ஒரு ஃபீலிங் இருக்கும். ஆனால் இங்கே வந்து ரிவர்ஸு. இது வந்து கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தான் கேகே ஹாஸ்பிட்டல். அதாவது கண்டங் கர்பா ஹாஸ்பிட்டல்னு பேர் அதுக்கு. அது வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான். ஆனால் அங்கே வந்து சிறப்பான ட்ரீட்மெண்ட் கிடைக்கும். அதாவது குழந்தையை பெற போகிறாங்க இல்லையா, அங்கே வந்து நைன்டி நைன் பர்சன்ட் சக்ஸஸ் தான், எந்த விதமான பிரச்சனையும் வராது. அந்த அளவு அதுக்கு வந்து ஒரு ரெப்புடேஷன் இருக்குது. ஸோ அன் அங்கே ஒரு விசிட் பண்ணியிருந்தோம் அன்றைக்கி, அதையும் பாருங்கள், வீடியோ அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ஆஸ்பத்திரி வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எயிட்டீன் ஃபிஃப்டி எயிட்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது well before Singapore became a separate country. ஆனால் அதை வந்து நைன்டீன் நைன்டி செவனில் இந்த குறிப்பிட்ட இடத்துல, அதாவது லிட்டில் இந்தியா பக்கத்தில் அந்த புக்கித்தீமான்னு ஒரு ரோடு இருக்குது, அங்கே வந்து இதை ரெலகேட் பண்ணாங்க. அதை வந்து அப்போதைய பிரதம மந்திரியாக இருந்தவர் வந்து திரு கோச்சோக்டோங் அவர் தான் வந்து அதை இனாகிரேட் பண்ணி வச்சார். ஸோ இப்போ கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஆகுதா, இல்லை டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது போல இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிலைமையில் இருக்குது. இங்கே வந்து குழந்தைகளுக்கும் சரி, ம மகளிருக்கும் சரி, not only delivery but எந்த விதமான நோய்கள் வந்தாலும் அதுக்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. ஸ்பெஷலைஸ்ட் ட்ரீட்மெண்ட்லாம் வச்சுருக்காங்க. ஸோ குழந்தை ஆனால் குழந்தைகளுக்கும் மகளிருக்கும் மாத்திரம்தான், மற்றவங்களுக்கு கிடையாது. ஸோ அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து இங்கே நிறையா ஃபாரின் டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க. நர்ஸ் எல்லாம் வந்து fully trained and fully equipped அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ இதில் வந்து யார் யார் வந்து இங்கே டெலிவரிக்கு போகலாம் அப்படின்னா, சிங்கப்பூரர்கள் கண்டிப்பாக போகலாம், பிஆரும் போகலாம். ஸோ சிங்கப்பூரர்கள் அண்ட் பிஆர் அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட சேம் சார்ஜ் தான் வச்சுருக்காங்க. ஆனால் ஃபாரினர்ஸுக்கு வந்து கொஞ்சம் கூட இருக்கும் சார்ஜ். அதாவது எப்போவுமே வந்து அது அதுதான், that is the norm wherever you go. அதனால் ஃபாரினர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் கூட, ரொம்ப வெரி ஹை கிடையாது. ஸோ இப்போ ரஃப்பாக பார்த்தோம்னாக்கா இவங்க அதாவது ஒரு எஸ்டிமேட் மாதிரி சொல்கிறோம். இது வந்து it may not be exact, but it's only a rough estimate. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிசேரியன் ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது, அப்புறம் நார்மல் டெலிவரின்னு ஒன்று இருக்குது. ஸோ நார்மல் டெலிவரிக்கு வந்து அவங்க டூ டேஸ் மினிமம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. சிசேரியனாக இருந்தால் த்ரீ டேஸ் மினிமம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அதுக்கான சார்ஜஸ் தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த A A one room, B one room, C room, அந்த மாதிரி வார்ட்ஸ் எல்லாம் இருக்குது. டிஃப்ரெண்ட் வார்ட்ஸ் இருக்குது. அது ஏ ஒன் தான் டாப், ஏங்கிறது தான் டாப்பு. அதில் வந்து ஒரே ஒரு பெட்டு தான் இருக்கும். ஸோ ஒரே ஒரு பேஷண்ட் தான் இருப்பாங்க. Of course that is the costliest one. அது மாதிரி சின்னு போனீங்கன்னா கொஞ்சம் சீப்பராக இருக்கும். அது அதில் வந்து எட்டு பெட்ஸ் இருக்கும், ஆறு பெட்ஸ் இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இப்போ ஏல பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மல் டெலிவரிக்கு ஒரு சிங்கப்பூரியன் போகிறாரு வச்சுங்களேன், அவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர், ஐயாயிரம் டாலர்னு வைங்களேன், அது சார்ஜ் பண்ணுறாங்க. Normal delivery only for two days இந்த charge. So it includes doctors fees, it includes the medication and whatever supplies they are giving, அந்த மாதிரி கொடுப்பாங்க. இதே வந்து நார்மல் டெலிவரி ஃபாரினர், அதாவது டிபெண்டன்ட் பாஸில் இருக்கிறவங்களோ இல்லை டோட்டல் ஃபாரினரோ அவங்க வந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பதாயிரத்தி எண்ணூறு டாலர் பே பண்ண வேண்டி வரும். ஸோ ஆல்மோஸ்ட் டபுள்னு வச்சுக்கலாம் அதை. இப்போ இதே சிசேரியனாக இருந்தால் லோக்கல் சிங்கப்பூரியன்ஸ் அண்ட் பிஆர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து பதினோராயிரம் டாலர் ஆகும் சிசேரியன் டெலிவரி இருந்தால். இதுக்கு வந்து த்ரீ டேஸ் மினிமம் வச்சுருக்காங்க, த்ரீ டேஸ்க்கான ஃபீஸ் இது. அதே வந்து ஃபாரினர்ஸுக்கு வந்து பதினஞ்சாயிரம் டாலர் ஆகுது சிசேரியனுக்கு இந்த ஏ வார்டில். ஸோ இப்போ பி வார்டில் பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் டெலிவரிக்கு சிஸ் சிங்கப்பூரியன் அண்ட் பிஆர் வந்து ஆறாயிரம் டாலர் கட்டணும். இதே ஃபாரினராக இருந்தால் ஒம்பதாயிரத்தி ஐநூறு டாலர் வரைக்கும் கட்ட வேண்டி வரும், அதான் நார்மல் டெலிவரிக்கு. இதே வந்து அந்த பி வார்டில் சிசேரியனாக இருந்தால் சிங்கப்பூரியன்ஸ் வந்து பத்தாயிரம் டாலர் கட்ட வேண்டும், ஸ்லைட்லி மோர் தேன் பத்தாயிரம். அப்புறம் ஃபாரினர்ஸாக வந்தால் ஒரு பதினாலாயிரத்தி எண்ணூறு டாலர் வரைக்கும் கட்ட வேண்டி வரும். கண்டிப்பாக இது டிஃப்ரென்ஸ் இருக்கத்தான் செய்யும். இதேமாதிரி சி வார்டு போனீங்கன்னா அது வந்து ம மச் மோர் சீப்பர். இதில் வந்து சிங்கப்பூரியனாக இருந்தால் நார்மல் டெலிவரிக்கு ஆயிரத்தி நானூறு டாலர் தான் ஆறுது. இதே வந்து ஃபாரினர்ஸ்க்கு வந்து எட்டாயிரம் டாலர் ஆகும் நார்மல் டெலிவரிக்கு. இப்போ சிசேரியன் வந்து அந்த சி வார்டில் போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு டாலர் தான் ஆகும் சிங்கப்பூர் சிங்கப்பூரியருக்கும் பிஆருக்கும். ஆனால் இது வந்து ஃபாரினர்ஸுக்கு பதினோராயிரம் டாலர் ஆகும் சிசேரியனாக்க. So three days minimum compulsory. So ஃபா local citizens and P Rs they can use the MediSave also. So அந்த மாதிரி இருக்குது. இதிலே கூட முடிஞ்ச வரைக்கும் சில பேர் இன்சூரன்ஸ் பாலிசி எடுத்துக்கிறது நல்லது. அதாவது இன்சூரன்ஸில் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி பர்டிகுலராக இந்த child birth related delivery charge, hospital charge அதெல்லாம் கவர் பண்ணுற மாதிரி நீங்கள் பாலிசி எடுத்துனீங்கன்னா உங்களுக்கு மச் மோர் சீப்பர் ஆகும் அது. ஸோ அது வந்து ஒவ்வொருத்தருடைய இஷ்டம் அது. இந்த கேகே ஹாஸ்பிட்டலில் இன்னொரு நல்ல ஒரு திட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கோட் ரெட் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க, ஒரு ஸ்கீம் வச்சுருக்காங்க, கோட் ரெட் அப்படின்னா அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து இந்த டெலிவரிக்கு ஒரு லேடி வராங்க இல்லையா, சப்போஸ் அவங்களுக்கு வந்து வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குது, திடீர்னு ஹார்ட் பிரச்சனை, ஹார்ட் வந்து திடீர்னு பீட்டு குறைய ஆரம்பிக்குது, இல்லை கார்டியாக் அரெஸ்ட் வர்ற மாதிரி இருக்குது, எமர்ஜென்சி அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கோட் ரெட்டுங்கிற ஸ்கீமுக்கு அடியில் அவங்க வந்து ஒரு ஒரு சமிக்ஞை மாதிரி அனுப்புவாங்க. ஒரு சைரன் மாதிரி வச்சுங்களேன், பர்டிகுலர் சவுண்டு வரும் அந்த சைரன். அது வந்து அங்கே இருக்கிற மற்ற நர்சஸ் இருப்பாங்க, சீனியர் நர்சஸ்ஸு, அப்புறம் நார்மல் நர்சஸ், அப்புறம் பாராமெடிக்கல் ஸ்டாஃப், இவங்கெல்லாம் இருப்பாங்க. They're all trained in this one. அதாவது அவங்களுக்கு வந்து இந்த ஹார்ட் ஃபெயிலியர் ஆகிறது இல்லை கார்டியாக் அரெஸ்ட் வர்றதுக்கு வந்து அந்த பேசிக் கார்டியாக் லைஃப் சப்போர்ட் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வந்து அவங்க கோர்ஸ் பண்ணி பாஸ் பண்ணியிருக்கணும். அப்புறம் நர்ஸுக்கு வந்து life support course for nurse அப்படின்னு இருக்குது, அவங்களும் அதையும் அதையும் பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ இவங்களுக்கு வந்து ஸ்பெஷலைஸ்டு இதில். அதனால் ஒரு பெண்மணி வந்து திடீர்னு ஒரு ஹார்ட்டு இதுவாகுது, ஒரு ட்ரௌனிங் ஸ்டேஜில் போகிறாங்கன்னா உடனே அந்த சமிக்ஞையை கொடுப்பாங்க. அந்த அதாவது மற்ற இந்த டெலிவரி டாக்டர்ஸ் எல்லாம் வந்து they are not specialist in this. அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஆப்ரேஷன் கோட் ரெட் அப்படிங்கிறதுக்கு அடியில் வந்து அவங்க அந்த சமிக்ஞையை அனுப்புவாங்க. உடனே அந்த சவுண்டு கேட்ட உடனே எல்லோரும் பரபர பரன்னு ஓடி வரணும். இங்கே கம்பல்சரியாக ஓடி வந்தாகணும். அவங்க என்ன வேலை பண்ணிட்டு இருந்தால், கிளரிக்கல் வேலை எழுதிட்டு இருக்கோம், பேனா வேலை, அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எல்லாத்தையும் போட்டு ஓடி வரணும். ஓடி வந்து as a team they have to try to resuscitate the woman who is in the heart problem. So அந்த மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து யுனிக். முதல் முதல்ல இதை கே கேகே ஹாஸ்பிட்டல் தான் இதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இடங்க இங்கே ட்ரீட்மெண்ட், இங்கே பிள்ளை பெற்றுக்கிறதுக்கு. ஏன்னா எல்லா விதத்துலேயும் அவங்க வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்குற கொடுக்குறாங்க. இது வரைக்கும் அங்கே வந்து மிஸ்கேரேஜ் ஆச்சு அந்த மாதிரி எதுவுமே நம்ம கேள்விப்பட்டதில்லை. நாங்கள் வந்து இது வரைக்கும் எங்களுடைய நண்பருடைய ஒய்ஃபுக்கு போனபோது ரெண்டு பேருக்கு போயிருக்கோம். அதில் வந்து ஒருத்தங்களுக்கு வந்து பையன்தான் பிறந்தான். I mean he was under some N T என்டியூம்பாங்க, அதாவது என் என்ஐசியூ, சாரி நியோநேட்டல் ஐசியூ, ஏதோ கொஞ்சம் ப்ரீமேச்சூரோ சம்திங் ப்ராப்ளம். அதனால் வந்து ஐசியூவில் வைப்பாங்க குழந்தைங்கள, பிறந்த உடனே வச்சுருவாங்க. ஸோ அவர் வந்து டூ டேஸ் என்னமோ இருந்தார் அந்த பையன். அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் they were back home and is now eight years seven years something அந்த மாதிரி. அது மாதிரி இன்னொரு ஃபேமிலிக்கும் போனோம். அவங்களுக்கு வந்து ட்வின்ஸ் பிறந்துச்சு. ஸோ ரெண்டும் ஆண்கள் தான் பிறந்துச்சு. ஸோ அவங்களும் ஹேல் அண்ட் ஹார்ட்டியாக தான் இருக்காங்க இப்போது. ஸோ இந்த மாதிரி ஒரு நமக்கு அதாவது எப்போவுமே ஒரு டெலிவரினாலே அவங்க அப்பனுக்கு தான் பயம் வரும், அந்த பொண்ணுடைய தந்தையாருக்கு தான் ஒரு மாதிரி வயத்தை கலக்கும். அதனால இங்கே இந்த ஹாஸ்பிட்டலில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நைன்ட்டி பர்சன்ட் ஆஃப் the ஒரீஸை நீங்கள் விட்டுறலாம். அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதான் இந்த மாதிரி ஒரு மருத்துவ முன்னேற்றம், இந்த மெடிக்கல் சயின்ஸ் இந்த அளவு முன்னேறி இருக்குங்கிறது வந்து நமக்கெல்லாம் ரொம்ப இந்த காலத்தில் நம்ம வாழ்கிறோங்கிறதே பெரிய விஷயங்க. இதே ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாலன்னா ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா காப்பாற்றுறது யாருமே இல்லை.
இப்போ வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதுக்கான ஸ்பெஷலைஸ்ட் டாக்டர்ஸ் இருக்காங்க, அதுக்கான எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, அதுக்கான சிஸ்டம்ஸ் இருக்குது. அதனால் எந்த நிலமையிலையும் வந்து காப்பாற்றிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபண்டாஸ்டிக் ஹாஸ்பிட்டல் இது. தனியார் ஹாஸ்பிட்டலில் போனாலே அவங்களே வந்து இதை தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நீங்கள் சைல்டு பர்த் வேணுன்னா கேகே ஹாஸ்பிட்டல் போங்க, அங்கே வந்து பெட்டர் ஃபெசிலிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம நேராக போய் பார்க்கலாம் வாங்க.
இந்த K K Hospital போகிறதுக்கு லிட்டில் இண்டியா எம்ஆர்டிலேருந்து நடந்துடலாம், ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான். ஸோ நம்ம லிட்டில் இண்டியா வந்துட்டோம் ஃபஸ்ட்டு. இதுதான் புக்கித்திமா ரோடு அப்படின்னு பேர். ரொம்ப அகலமாக இருக்கும் அந்த ரோடு. இங்கே பஸ் ரூட்டும் உண்டு இங்கே. ஸோ சென்டர் மீடியன் வச்சுருக்காங்க. ஸோ ஆக்சிடெண்ட் ஆகிற சான்ஸ் இல்லை. ஸோ இந்த ரோட்டோடு தான் நம்ம ரைட் சைடு இந்த பிளாட்ஃபார்ம் வழியாக நடந்து போகணும். நடந்து போய் நேராக போய் ரைட்டில் டர்ன் பண்ணோம்னா அந்த ஹாஸ்பிட்டல் வந்துடும். ஸோ நம்ம இப்போ கிளம்பலாம். இப்போ நம்ம இப்போ அருகாமையில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். இந்த நேம் போர்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடுக்கு வழியாக நடந்து போகலாம். இப்போது போயிட்டு வெளியில் வந்து எக்ஸிட் வரும். அங்கேயும் பார்த்தாலே அநேகமாக அந்த ஹாஸ்பிட்டல் தெரியும்னு நினைக்கிறேன். ஆ அது தெரியுது பாருங்கள், அதுதான் அந்த ஆஸ்பத்திரி. இந்த ப்ளஸ் சைன் போட்டிருக்கோம் மேலே. கொஞ்சம் பெரிய ஆஸ்பத்திரி தான் அது ஆக்சுவலாக. அப்படியே நேராக போய் ரைட்டில் திரும்பணும். இப்போ கிராஸ் பண்ணி அந்த பிளாட்ஃபார்ம் வந்திருக்கோம். இந்த நேம் போர்டு இருக்குது வெளியில், K K women's and children's hospital. நிறைய சர்வீசஸ் இருக்குது. National cancer centre, national dental centre, national heart centre, national neuro science and Singapore eye clinic எல்லாமே இருக்குது. அந்த நேம் போர்டை தாண்டி நேராக வரோம். அப்போது அந்த ஆஸ்பத்திரி அதை தெரியுது எதிர. ஸோ இங்கே வந்து ஒரு பெடஸ்ட்ரியன் கிராசிங் இருக்குது. இங்கெல்லாம் டிராஃபிக் இருக்காது. அங்கங்கே சைன் போர்டு வச்சுருப்பாங்க. அட்மிஷன்ஸு, கிளினிக்ஸ் எங்கே, கார் பார்க் எங்கே, சில்ட்ரன்ஸ் எமர்ஜென்சி எல்லாமே இருக்குது. அதுக்கான வழிகாட்டி இது. இப்போ தான் அந்த ஆஸ்பத்திரி ப்ராப்பருக்குள்ளே நுழையிறோம். ஒரே ஒரு நர்ஸு நின்றுட்டுருக்காங்க. கும்பல் காணோம் ரொம்ப. சண்டேயாக இருக்க இருந்தால் கூட கும்பல் இல்லை. ஃபஸ்ட்டு நுழைஞ்ச உடனே சில்ட்ரன்ஸ் டவர் இருக்குது. அதான் இந்த ஆஸ்பத்திரி வந்து விமன் அண்ட் சில்ட்ரனுக்காக தான் மெயினாக. ஸோ இது வந்து குழந்தைகள் கட்டடம் அப்படின்னு போட்டிருக்காங்க. சில்ட்ரன்ஸ்க்கான ட்ரீட்மெண்ட்டு, அதுக்கான ஸ்பெஷலைஸ்ட் ட்ரீட்மெண்ட் இங்கே. ஸோ அங்கே தான் ரெஜிஸ்ட்ரேஷன் லாபி இருக்குது.
இது வந்து விமென்ஸ் டவர். நம்ம முதல்ல வந்து சில்ட்ரன்ஸ் டவர் பார்த்தோம், இது வந்து விமென்ஸ் டவர். ஸோ இங்கே வந்து மகளிர் கட்டடம் அப்படின்னு போட்டிருக்காங்க தமிழில், சிறப்பாக இருக்குது. இது வந்து விமென்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் கிளினிக்கு. அது மகப்பேறு மாத்திரம் இல்லை, வே வேறு எல்லா விமென்ஸ் சம்மந்தமாக இது ட்ரீட்மெண்ட் உண்டு. ஸ்பெஷலிஸ்ட்டு வனிதான் போட்டிருக்காங்க மலையில் விமென்க்கு, ரொம்ப அழகான பேர். இந்த இடத்துல லிஃப்ட் இருக்குது. இதில் தான் மாடியில் குழந்தைங்க பெற்ற உடனே அவங்க டிஸ்சார்ஜ் ஆன உடனே வெளியே வருவாங்க. இந்த ஆஸ்பத்திரி வந்து அப்போது பிரதமர் கோச்சோக்டோங் நைன்டீன் நைன்டி செவனில் திறந்து வச்சார். சிங்கப்பூரில் எல்லா ஆஸ்பத்திரிலையும் போனீங்கன்னா அந்த டெட்டால் ஸ்மெல்லோ இல்லை டிஞ்சர் அயோடின் ஸ்மெல்லு இல்லை அந்த மருந்து ஸ்மெல்லு, குளோரின், அந்த மாதிரி எந்த விதமான ஸ்மெல்லும் வராது. ஏதோ ஒரு ஷாப்பிங் மாலில் போகிற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ தூய்மையாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அறுவை சிகிச்சை தேவைப்படுற குழந்தைகளுக்கு வந்து சில்ட்ரன் சர்ஜரி சென்டர்னு ஒன்று இருக்குது. ஸோ எல்லாமே டாப் டாக்டர்ஸ் இருப்பாங்க. உள்ளே ஒரு மால் இருக்குது, கேகேஹெச் மால் அப்படின்னு பேர். அங்கே வந்து நிறைய கடைகள் இருக்கும். மோஸ்ட்லி குழந்தைகளுக்கான பொருட்கள் தான் விற்பாங்க நியூ பார்ன் பேபிஸ்க்கு. அது தவிர ஒரு ஈட்ரியும் இருக்குது. இந்த மாதிரி மதர் கேர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறையா குழந்தைகளுக்கான பொருட்கள் விற்கிற கடைகள் இருக்குது. ஆனால் நம்ம பார்த்த வரைக்கும் விலையெல்லாம் கொஞ்சம் கூட தான் இருக்குது. இங்கே யாரும் வாங்குவாங்களான்னு சந்தேகம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட்டு ஈட்ரி இருக்குது, ஃபுட் கோர்ட் இருக்குது. கௌஃபூன்னு பேர். அது கௌஃபுனா சாப்பாடே ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைனீஸில் அந்த மீனிங் அது. ஸோ சாப்பிட்றதே வந்து நம்ம அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நல்ல கருத்து தான் அது. ஸோ அந்த பேரில் வச்சுருக்காங்க. சரின்னு இந்த ஈட்ரிக்குள்ளே போனோம். பெரிய ஈட்ரியாக இருக்குது, நிறையா ஸ்டால்ஸ் வச்சுருக்காங்க. லைனாக ஸ்டால்ஸ் இருக்குது எல்லா இடத்துலையும். இடையில நடுவில் வந்து டேபிள் சேர் பேட்டர்ன் சாப்பிட்றதுக்கு. விதவிதமான varieties, food varieties, Chinese, Malay, Indian, vegetarian எல்லாமே இருக்குது இங்கே.
ஃபேர் ப்ரைஸ் எக்ஸ்பிரஸ் ஒரு சூப்பர் மார்க்கெட்டே இருக்குது. என்டியூசியோட குரூப் இது. ஆனால் இது உள்ளார நாங்கள் போகல, எப்படி இருக்கும் வேலை என்னன்னு தெரியல, அதனால் நம்ம உள்ளார போகல. இந்த மாலோட பேக் சைடு. ஸோ இப்போ ஆஸ்பத்திரி விட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ வெளியிலேருந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அது அந்த வளைவாக இருக்கே அதுவே ரொம்ப அட்ராக்ஷனுங்க. அதாவது ஷார்ப்பாக ஆங்கிளாக இல்லாமல் ஒரு வளைவாக வச்சுருக்காங்க, அதுவே ஒரு தனி அம்சம். ஒரு அரசு மருத்துவமனை வந்து தனியார் மருத்துவமனையை விட சிறப்பான சேவையை வழங்குதுங்கிறது வந்து இது ஒன்றா தான் இருக்குங்க. ஏன்னா தனியார் ஆஸ்பத்திரி போனாலே அவங்க வந்து கேகேக்கு தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க டெலிவரி சம்மந்தமாக. இப்போ இந்த க்ளோசஸ்டர் ரோடுன்னு இருக்குது, அது வழியாக நம்ம நடந்து வந்தோம்னா ஃபேரர் பார்க் எம்ஆர்டிக்கிட்டே வந்துடலாம் instead of Little India. So இது ஷார்ட்கட்டு. இந்த மாதிரி நடந்து வந்தோம்னா நம்ம வந்து சில வித்தியாசமான காட்சிகளை பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிது. இது சுற்றி வர புல் புல் தரையில் நடுவில் மூணு பேர் உக்காந்துருக்காங்க. I think பேசுகிறாங்களா சாப்பிட்றாங்களான்னு தெரியல. செவிக்குணம் இல்லாத போது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும்னாங்க, அதனால் சாப்பிட்றாங்கன்னு தான் நினைக்கிறோம் நம்ம. வாழ்க வளமுடன். பெங்களூர் ஐயங்கார் பேக்கரி இருக்குது இங்கே. சங்கீதா பவன் இருக்குது. அப்புறம் சரவணா கிரீன்ஸ், அது இது வந்து ப்ரொவிஷன் கடைன்னு நினைக்கிறேன். எல்லாமே இருக்குது.
Kasi pag walang tao, parang solo mo.